பூப்பாறை பண்ணையாராற்றின் ஓரங்களின் கையேற்றங்களை நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து ரெவன்யூத்துறை அதிகாரிகள் நீக்கம் செய்ததை தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளமானோர். அவர்களை குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு. நீக்கம் செய்யும் நடவடிக்கைகள் முழுமையானதை தொடர்ந்து எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் தான் மிகப்பெரிய துயரத்தில் பூப்பாறையில் சில வியாபாரிகள் கடைகள் பூட்டப்பட்டு சீல் செய்ததை தொடர்ந்து லட்சக்கணக்கான நஷ்டங்கள் உள்ளன. இருக்கும் இடம் உட்பட உள்ளவைகள் இழந்த துக்கத்தில் தான் இவர்கள். பூப்பாறை பொதுமக்களின் வருமானம் நின்றதை தொடர்ந்து துயரத்திலானது ஏராளமான குடும்பங்கள். 40 வருடங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு கூடலூரில் இருந்த குடும்ப சொத்து வீட்டை கொடுத்து அது கிடைத்த பணத்துடன் பூப்பாறையில் ஒரு சிறிய கடையறை வாங்கி குடியேறியவர்கள்தான் ஜாஃபர் அலியும் குடும்பமும். கடையும் வீடும் எல்லாம் தற்பொழுது இழந்த நிலையில் சிறிய அறையில்தான் மனைவியும் மகளுடன் இவர் இந்த குடும்பம் வசித்து வருவது. கடைகள் சீல் வைக்கப்பட்டதை தொடர்ந்து என்ன செய்வதென்று தெரியாமல் தான் இந்த குடும்பம்.
இதை விட்டு எங்களுக்கு காலி பண்ணி போகிறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை சாரு, இடம் இல்லை. இதை விட்டு போனாக்கா எங்களுக்கு வழியே இல்லை. நாங்கள் சாகுறது வழி, வேறு வழியே இல்லை. என் 3 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு இங்கே தான் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என் பிள்ளைங்க 3 இங்கே தான் படிக்குதுங்க. பிள்ளைங்க பீஸு கட்ட கூட இப்போ காசு இல்லை. அந்த சாதனம் பூரா கேடாக போயிடும். சாதனம் பூரா என்ன கேடாக போயிடும். பூரா தக்காளி, கத்திரிக்காய், இந்த காய்கறி பூரா வீணாக போயிடும் நேரம்.
இங்க வந்துட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
இங்கே வந்து 40 வருஷம் ஆகும் சார். 40 வருஷமா இங்கே தான் இருக்கோம். வீடோட குடியோ அப்படியே இங்கே தான் இருக்கிறோம். கஞ்சியை குடிச்சிக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இங்கே தான் இருக்கிறோம்.
வீடும் கடைகரையும் ஒன்றாக தொடர்வதன் காரணமாக ரெவன்யூத்துறை சீல் வைக்கவில்லை. தற்காலிகம் வசிப்பதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது என்றாலும் முன் செல்லக்கூடிய காலங்கள் எவ்வாறு என்பது கேள்விக்குறி. பைட்.
எல்லாமே கொண்டு இப்போ 30 இவ்வளோ வந்து தாமசமாக கடையும் பிள்ளாருக்கும் ஜீவிதம் நடக்குதுண்டு இவ்வளோ நடத்தி கொண்டு இருக்குது. வேறு வழி இல்லாமல் வேறு எங்கே போகணுன்னு எங்களுக்கு அறியல. வேறு பொழப்பு இது தானே, கடை தானே பொழப்பு, வீடு தாமசம், வீடு தானே தாமசம். வேறு எவ்வளோ போவாலும் இது சாத்தியம் இல்லை. எவ்வளோ பொறையில் விட்டாலும் சாணம் ரோட்டில் கிடந்தாலும் யாரும் அறியத்தில்லை. பிள்ளாரையும் வச்சு இது எவ்வளோ போகணும்னு அறியத்தில்லை. மருந்து குடிக்கலாம் சாத்தியம் உண்டு. இது சத்து போகலாம் வழி இல்லாத கொண்டு வேறு வழி இல்லை. இது.
கடுமையான எதிர்ப்பையும் மீறிதான் பண்ணையார் ஆற்றின் ஓரங்களில் 46 கடையறைகள், 39 வீடுகள் ரெவன்யூத்துறை நீக்கம் செய்து பூட்டிய கடைகளில் உள்ள பொருட்கள் சேதமடைவதற்கு முன்பாக விற்று தீர்ப்பதற்கான முயற்சியில் தான் பலரும். இன்று ஹைகோர்ட்டின் இந்த வழக்கு பரிசீலனைக்கு வருவதன் காரணமாக ஒவ்வொரு வியாபாரிகளும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். நியூஸ் பீரோ ராஜகுமாரி.